கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளின் மாலை வேளையிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை, ஒரு நடந்த ஒரு காரியத்தை நாங்கள் இங்கே இந்த நாட்களிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் இப்படியாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்கள். இயேசுவும் அவருடைய சீசரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். இங்கே நாம் பார்க்கிறோம், கல்யாண வீட்டுக்கு இயேசுவின் தாயாகிய மரியாள் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே இயேசுவும் அவருடைய சீசர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே அந்த திருமண வீட்டிலே திடீரென்று திராட்சை ரசம் குறைவுபட்டது. அப்பொழுது குறைவுபட்ட உடனே மரியார மரியாள் அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அங்கே அவர்களுக்கு திராட்சை ரசம் குறைவுபட்டது இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். அப்பொழுது மரியாள் அவர்கள் சொல்லுகிறார்கள், அங்கே பந்தி விசாரிப்புக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், அங்கே இருக்கிற கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்ப சொன்னார். அவர்கள் தண்ணீர் நிரப்பின உடனே இதை நீங்கள் எடுத்து மொண்டு இதை பந்தி விசாரிப்புக்காரர்கிட்ட கொண்டு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அது அருமையான ஒரு திராட்சை ரசமாக அது மாறியிருந்தது. ஆனால் இங்கே பாருங்கள், நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இயேசுவின் தாயாகிய மரியாள் அவர்கள் சொல்லுகிறார்கள், திராட்சை ரசம் குறைவுபட்டது என்று சொன்னபொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்டு விட்டது. இன்னைக்கு சில சபை பிரிவுகள் எண்ணுகிறது போல இயேசுவின் தாயாகிய மரியாள் அவர் எல்லா அற்புதங்களையும் செய்கிறவர் என்று நினைக்கிறது போல அன்று ஒரு வேளை அந்த அற்புதத்தை இயேசுவின் தாயாகிய மரியாளை செய்திருக்கலாமே. ஆனால் அது இல்லை. அந்த அற்புதத்தை செய்யக்கூடிய வல்லமை கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறது என்பதை அந்த அம்மாவுக்கு நன்றாக தெரியும். ஆகவே தான் அவங்க போய் அங்கே சொல்கிறாங்க. அப்போ கூட ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏதோ கல்யாண வீட்லேயும் மற்ற இடத்துகள்லையும் இந்த மாதிரி அற்புதங்களை செய்யும்படியாக அவர் இந்த பூமிக்கு வரவில்லை. அப்போ உடனே நீங்கள் கேட்பீங்க, அவர் எப்படின்னா எதற்கு ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு சாப்பிட கொடுத்தாரு அப்படின்னா, அது அங்கே அவர்கள் மூன்று நாளாக இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த அவர்களை அவர்களை பசியோடு அனுப்புவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லாதபடினாலே அந்த அற்புதங்களை அங்கே செய்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் அப்படி என்று நீங்கள் உங்கள் மனதில் கேள்விகள் எழலாம். இதற்கான வேலை அப்போ அங்கே சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறாரு, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்கு எழுதின சுவிசேஷத்தில் பதினாலாம் அதிகாரத்தில் நாற்பத்தோராவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார். அவர் மூன்றாம் தரம் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், போதும், வேளை வந்தது, இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார். இப்போ அவருடைய வேலை வந்தது, பாவிகளுடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிற வேலை வந்தது, தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படியான வேலை வந்தது. இப்போ தான் அவருக்கு வேலை வந்திருக்கிறது. அப்போ எதுக்காக வந்தார்? அவர் பாவிகளை ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். யார் தன்னை பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறார்களோ, நான் பாவி, நான் பாவியான மனுஷன், நான் பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று யாரெல்லாம் எண்ணுகிறீர்களோ, நீங்கள் உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அறிக்கை செய்து விட்டுவிட்டு நீங்கள் புதிய வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆத்தும மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். அப்படி என்றால் பாவம் செய்வதும் மீண்டும் பாவ அறிக்கை செய்வதும் மீண்டும் பாவம் செய்தும் மீண்டும் பாவ அறிக்கை செய் அது இல்லை. தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் புதிய வாழ்வை பெற்றுக்கொள்வான். அப்போ இந்த பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு தான் ஞான ஸ்நானம்.
ஞானஸ்நானம் பெற்ற மனிதன் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ வேண்டும், இயேசுவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அதுக்குத்தான் ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. பழைய மனுஷனை மூழ்கினாலே, தண்ணீர் மூழ்கினாலே அவன் பழைய மனுஷனை அங்கே அடக்கம் செய்துவிட்டு புதிய மனு எழுந்து புதிய மனுஷனாக அவன் காணப்பட வேண்டும் என்பதுதான் ஞானஸ்நானம் என்கிற ஒரு காரியத்தை கிறிஸ்தவத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது ஏதோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வதற்கு மட்டும் அல்ல. அநேக இடங்களிலே அவர் அற்புதங்கள் அதிசயங்களை செய்திருக்கிறார். குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணியிருக்கிறார், அவர்களுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார், பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்திருக்கிறார், முடவர்களுக்கு அவர்கள் நடக்கும்படியான இதெல்லாம் ஆண்டவர் செய்- அதெல்லாம் எதற்கு? அவர்கள் ரட்சிப்படைய வேண்டும், அவர்கள் மீட்படைய வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த காரியங்களை எல்லாம் செய்தார். பிணியாளிகளை குணமாக்கினார். அப்படின்னா அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்கள் சுகமடைய வேண்டும் அப்படி என்பதற்காக வீணான அற்புதங்களை அவர் செய்யும்படியாக இந்த பூமிக்கு அவர் வரவில்லை. அவர் வந்தது பாவிகளை ரட்சிக்க, தம்முடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி பாவிகளை மீட்டெடுப்பதற்காக வந்தார். அவர் மரித்ததோடு நிற்கவில்லை, மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார், மீண்டும் வரப்போகிறார். ஆகவே பிரியமானவர்களே, அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். நான் வருவதற்கு முன்பாக இவையெல்லாம் சம்பவிக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாசியுங்கள், வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள், சத்தியத்தை விசுவாசியுங்கள், உங்கள் பாவங்களை அறிக்கை செய்துங்கள் செய்யுங்கள், சபையில் இணையுங்கள், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுங்கள், அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.